வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்சல் அனுப்பிச்சோம். அதாவது சக்தி விநாயகர் ஆடியோ தர்மபுரி பாலக்கோடு, அடுத்து பார்த்திங்கன்னா நெய்வேலி விஜய் ஆடியோ, அடுத்து பார்த்திங்கன்னா ஜீசஸ் ஆடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி, சென்னை பாடியிலேருந்து வந்து அவங்களே நேராக வந்து ஆம்பு நம்மள்ட்ட வாங்கிட்டு போனாங்க. அந்த கஸ்டமரோட ஃபோட்டோ தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்தி விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து ரெடி பண்ணி தான் அனுப்பிச்சோம். light ஐட்டம், அதுக்கான மெட்டீரியல் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஒயர் எங்கே கிடைக்கும், இந்த பல்பு எங்கே கிடைக்கும்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது ஏதாவது தேவைப்பட்டால் மெட்டீரியலாக வேணாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம், இல்லை ரெடி பண்ணி தோரணமாக வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே நாங்கள் வந்து சேல் பண்ணுறோம், உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் கொடுக்குறோம். நம்மக்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த பிக்சல், அதுக்கான wire, cable tie, heat sleeve எல்லா பொருளுமே வந்து கிடைக்கும். தோரணமாக வேணாலும் தோரணமாக ரெடி பண்ணி தருவோம். நம்ம இப்போ சக்தி விநாயகர் ஆடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா Thoranam ரெடி பண்ணுறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நம்ம எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத சின்ன சின்ன பிட்டாக தான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு அப்படி ஃபுல்லாக இது எப்படி ரெடி பண்ணணுங்கிற வீடியோ தெரியணுன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நம்ம சேனலில் பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே புதுசாகவே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி யாருக்கு பொருள் வேணாலும் உங்களுக்கு light ஐட்டம் ஏதாவது தேவைப்பட்டால், பிக்சல் தோரணம் அந்த மாதிரி தேவைப்பட்டால் சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி ஆர்டர் பேரில் ரெடி பண்ணி கொடுப்போம். என்னோடய நம்பர் வந்து நான் இப்போ டிஸ்பிளேலையும் போடுறேன், அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோடய நம்பர் தர்றேன். யாருக்காவது இந்த மாதிரி ஆடியோ சம்மந்தப்பட்ட பொருட்கள் வேணால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் நான் கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் மொத மொத இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆடியோ சம்மந்தப்பட்ட பொருட்கள் வேணுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த டைமில் என்ன ரேட்டு கிடைக்குதோ பெஸ்ட்டாக அந்த ரேட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா ரேட்டு வந்து இது ஏறும் இறங்கும் சொல்ல முடியாது கரெக்டாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு என்னென்னு யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியே கேட்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா சக்தி விநாயகர் ஆடியோ புக் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோரணம் வந்து ரெடி பண்ணி அனுப்புகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் ஆடியோ நெய்வேலி டவுன்ஷிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 வாட்ஸ் ஆம்ப்ளிபயர் ஒன்று வந்து அனுப்புகிறோம். அதேமாதிரி ஜீசஸ் ஆடியோ பாடி சென்னை அவங்க வந்து பார்த்திங்கன்னா நேராகவே வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க ஆம்ப்ளிபயர் வாங்கிட்டு போனாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன ஐட்டம் பொருட்கள் வேணாலும் நம்மளுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் கூட நாங்கள் பார்த்துட்டு என்ன ரேட்டு வருது அப்போதைக்குங்கிறத சொல்லிடுவோம்.
நீங்கள் வந்து அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பொருள் வந்து கண்டிப்பாக அனுப்புவோம். அதுக்கான வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா நாங்கள் யார் யாருக்கு அனுப்புகிறோம், இன்றைக்கி 2 பேருக்கு அனுப்பியிருக்கோம். அந்த அனுப்பின பில்லு முத கொண்டு நாங்கள் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்பர் வந்து மட்டும் ஹைட் பண்ணியிருப்போம். ஏன்னா அவங்க இன்னும் எடுக்கலை அந்த பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் வீடியோ பாருங்கள், light எப்படி எரியுதுன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் பண்ண போகிறோம் பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சக்தி விநாயகர் ஆடியோ பாலக்கோடுக்கு வந்து புக் பண்ணிட்டோம். அதுக்கான பில்லு தான் இது. அடுத்து பார்த்திங்கன்னா விஜய் ஆடியோ நெய்வேலி டவுன்ஷிப்புக்கு வந்து ஆம்ப்ளிபயர் ஒன்று அனுப்புகிறோம். அதுக்கான பில்லு தான் இது. 2 பார்சலையுமே பார்த்திங்கன்னா நம்மளே வண்டியில் ஏற்றி விட்டுட்டோம். இந்த மாதிரி ஆடியோ பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் மறக்காமல் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.